storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். கணவன் இறந்தபோது அந்த காலத்து வழக்கப்படி நெருப்பு மூட்டுவதற்காக, அதாவது கணவனோடு சேர்த்து எரிக்கின்ற முறைக்கு சதி என்று பெயர். அதன்படி ஜக்மோகனுடைய மனைவியாகிய அந்த பெண்மணியை உடன்கட்டை ஏறுவதற்கு அழைத்துச் செல்கிறார்கள். அப்போது அவருடைய காலடியிலே விழுந்து ஒரு சிறுவன் கதறுகிறான். ஏனென்றால் அந்த பெண்மணிதான் அந்த சிறுவனை எடுத்து வளர்த்தவள். அவன் கதறுகிறான். ஆனால் கதற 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 அந்த பெண்ணின் மீது மஞ்சள் தண்ணீர் போன்றவை ஊற்றி, புனித நீரெல்லாம் ஊற்றி நெருப்புக்கு கூட்டிச் செல்கிறார்கள். அப்போது அவள் அந்த பையனிடத்திலே சொல்லிக்கொண்டே போகிறாள், ராம், நீ நினைக்கின்றாய் நான் வேதனையோடு போகிறேன் என்று. இல்லை, நான் இப்படி போகாவிட்டால் பின்னால் நான் பல வேதனைகளை அனுபவிக்க நேரிடும். கவலைப்படாதே, நான் என் கணவனோடு சேர்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே அவர் சென்று உடன்கட்டை ஏறுகிறார். அதை கண்ணுக்கு எதிரே பார்த்து கதறி எழுத அந்த சிறுபிள்ளை மனதுக்குள் ஒரு சபதம் எடுக்கிறார். எப்படி என்றால், இந்த கொடூர முறையை நான் ஒழிப்பதற்காக என் வாழ்நாள் முழுவதும் பாடுபடுவேன் என்று. அந்த பிள்ளைதான் வங்கதேசத்தில் பிறந்த ராம் கண்டோராய், தாரின் தேவி இவர்களின் புதல்வர்கள் ஒருவராக பிறந்த ராஜாராம் மோகன் ராய். இவர் உயர்ந்த குடும்பத்தில், செல்வ குடும்பத்தில் பிறந்தவராதலால் இவருக்கு உயரிய கல்வி அளிக்கப்படுகிறது. அத்தோடு மட்டுமல்லாது இவர் மொழிகளை கற்பதில் ஆர்வம் மிகுந்தவர். இவருக்கு எத்தனை மொழிகள் தெரியும்? ஆச்சரியம். அதாவது வங்க மொழி, சமஸ்கிருதம், ஹிந்தி, கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு, இயேசுநாதர் பேசிய மொழி உள்பட அறிந்த ஒரு மேதை இவர். அதோடு மட்டுமல்லாமல் இந்து மதத்தில் இருந்த பழைய நம்பிக்கைகள், மூடநம்பிக்கைகள் இவற்றை மாற்ற வேண்டும் என்பதற்காக பிரம்ம சமாஜம் என்ற ஒன்றை உருவாக்கிய பெருமை இவருக்குத்தான் உண்டு. இந்த பிரம்ம சமாஜத்தை உருவாக்குவதற்காக இவர் எடுத்துக்கொண்ட முயற்சியில் சாதி மத பேதங்களை ஒழிக்க வேண்டும் என்று மிகுந்த முயற்சி எடுத்துக்கொண்டார். அதற்காக இவருடைய வாழ்நாளெல்லாம் கழிந்தது என்று கூட சொல்லலாம். அத்தோடு மட்டுமில்லை, அயல் நாடுகளுக்கு பயணப்பட்டு வந்ததால் இவருக்கு விரிந்த பார்வை இருந்தது. உடன்கட்டை ஏறுதல் என்ற ஒரு கொடூர வழக்கம் இருந்தபோது பெண்கள் எரிக்கப்பட்டார்கள். அதிலும் ஒரு கணவன் நான்காவது மனைவியை திருமணம் செய்து கொண்டு அவன் வயோதிகத்தில் இறந்து போனாலும் அந்த நான்காவது மனைவியும் சேர்த்து அந்த உடன்கட்டை ஏறும் நிகழ்ச்சியில் சேர்க்கப்படுவாள். இதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அரவுண்ட் the world in 80 days என்கின்ற ஜூல்ஸ் வெர்னுடைய நாவலில் வருகின்ற கதாநாயகியை பார்த்தீர்கள் என்றால் இப்படி நிகழ்விலிருந்து காப்பாற்றப்பட்டவள் தான் அவள். சதி என்கின்ற உடன்கட்டை ஏறுதல் என்பது வேதங்களில் இல்லை என்பதை வேதங்களை கற்றுணர்ந்து அதை மொழிபெயர்த்து கொடுத்து இதை நிரூபித்து காட்டிவிட்டு அரசாங்கத்திற்கு மனு போட்டு அதற்காக போராடி அப்போது ஆட்சியில் இருந்த பெண்டிங் பிரபு மூலமாக இதை சட்டமாக்கினார். இன்றைக்கு இருக்கிற பெண்கள் எல்லோரும் கையெடுத்து கும்பிட வேண்டிய ஒருவர் யார் என்று கேட்டால் நிச்சயமாக ராஜாராம் மோகன் ராய் அவர்களைத்தான். காரணம் என்ன என்று சொன்னால், கணவனை இழந்த பெண்கள் அவர்கள் விதவைகளாக இருக்கலாம், அவர்கள் மறுவாழ்வு வாழலாம் என்று இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அவர்களுக்கு வாழ்க்கையே கூடாது என்ற ஒரு கொடூரமான காலம் இந்தியாவில் இருந்திருக்கிறது. அதை மாற்றிய பெருமை நம்முடைய ராஜாராம் மோகன் ராய் அவர்களுக்கு உண்டு. இன்னும் சொல்வதாக இருந்தால் அவர் எளிமையாக சில விஷயங்களை சொல்லுவார். அவரும் அவருடைய நண்பரும் ஒரு நாள் வீதி வழியே நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு ஒருவன் கரடியை வைத்துக்கொண்டு அதனுடைய முடியை பிடுங்கி விற்று கொண்டிருந்தான். அந்த முடியை வாங்கி கொண்டால் நாம் கோடீஸ்வரனாகலாம் என்று அவன் சொன்னான். எல்லோரும் ஓடி வாங்கி கொண்டிருந்தார்கள். ராஜாராம் மோகன் ராயருடைய நண்பரும் ராஜாராம் மோகன் ராயிடத்தில், எனக்கு ஒரு பணம் கொடு, நான் போய் அதை வாங்கி வருகிறேன். எதற்கு என்று கேட்டால் ராஜாராம் மோகன் ராய் கேட்டார். அதை வாங்கி வந்தால் நான் கோடீஸ்வரன் ஆவேன். உடனே அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், முட்டாளா நீ, ஒரு முடியை வாங்கினால் நீ கோடீஸ்வரன் ஆவா என்றால் கரடியவே வைத்திருக்கக்கூடிய அவன் ஏன் பிச்சை எடுக்கிறான் என்று பலார் என்று கன்னத்தில் இருந்தது போல் இருந்தது அவருடைய கேள்வி. இப்படியாக மூடநம்பிக்கைகளுக்கு எதிராக போராடி மொழிகளை அறிந்து நல்ல செயல்களை இயற்றி பிரம்ம சமாஜத்தை உருவாக்கி புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கு மூலகர்த்தாவாக இருந்த ஒரு பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால் ராஜாராம் மோகன் ராய் அவர்களுக்கு உண்டு. 1772 பிறந்த இவர் 1833 மறைந்தாலும் கூட இன்றைக்கும் அவருடைய அந்த கொள்கைகளால் தான் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜாராம் மோகன் ராயனுடைய புகழை நாம் எப்போதும் போற்றி பாதுகாக்க வேண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.